Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள். For bookings call 9962036203.
இளையாலூர் ஊராட்சி நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் ஒன்றியத்திற்கு உட்பட்ட இளையாலூர் ஊராட்சி நிர்வாகத்தின் சீர்கேட்டை கண்டித்து இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினர் வடகரையில் உள்ள இளையாலூர் ஊராட்சி மன்ற அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஒன்றிய தலைவர் அனீஷ் ரகுமான் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் அறிவழகன், ஒன்றிய செயலாளர் சபீர் அகமது, ஒன்றிய பொருளாளர் கபிலன் உள்ளிட்ட பலர் கண்டன உரையாற்றினர். இதில் அரங்கங்குடி மதீனா தெரு, புலி கண்டமுத்தூர் பாலம் முதல் மில்லத்தூர் மூலக்கரை வரை புதிய தார் சாலை அமைக்க வேண்டும், புதுத்தெருவில் வெள்ள நீர் புகுவதை தடுத்து உடனடியாக சாலை அமைத்து தர வேண்டும், கொள்ளிடம் கூட்டு குடிநீர் நீர்த்தேக்க தொட்டியில் சாக்கடை நீர் கலப்பதை தடுத்து சுகாதார சீர்கேட்டை சரி செய்ய வேண்டும், வடிகால் வாய்க்கால்களை மக்கள் பயன்பாட்டிற்கு சீரமைத்து தர வேண்டும், இளையாலூர் தெற்கு தெருவில் பாழடைந்த தண்ணீர் தொட்டியை இடித்துவிட்டு புதிய நீர்த்தேக்க தொட்டி அமைக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கமிட்டனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க.
வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் சென்னை சிட்டில வெறும் 1,49,000க்கு வீட்டு மனையா? Call 9962036203.